நம்ம விளங்கிக்கிறதுக்காக வேண்டி. தஜ்ஜால்னு வந்த உடனே கண்ணு மட்டும் ஒன்றரை, எத்தனை ஒன்றரை கண்ணு வருவான். அப்ப அவன்லாம் தஜ்ஜால்னு சொல்லிட முடியுமா? ஒன்றரை கண்ணு உள்ளவங்க நம்மளே வாழ்க்கையில எத்தனை பேரை சந்திச்சிருக்கிறோம். அப்படி ஒரு கிறுக்க நான் தான் அல்லான்னு கூட சொல்லிடலாம். அப்ப தஜ்ஜாலுக்கு இன்னொரு பிரத்யேகமான ஒரு அடையாளத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மக்தூபுன் பைன ஐனைஹி காஃபிர், அவனுடைய ரெண்டு கண்களுக்கு மத்தியில உள்ள அந்த எடை வெளியில காபிர் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கும்ங்கிறாங்க. எழுதப்பட்டிருக்கும்னா நெசமாக எழுதப்பட்டிருக்குமா? எழுதப்பட்டிருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி நானூத்தி எட்டு மற்றும் பல இடங்கள்ல பதிவாயிருக்கிறது. அதே முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி வருதுன்னு கேட்டா, காபிர் என்று எழுதி இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, காபிர்னா என்ன தெரியுமா? காஃபு ஃபே ரேண்ட் இப்படி சொல்றாங்க. அதான் காபிர்னா சும்மா ஒரு இலக்கியமா சொல்றது அல்ல. அவன் அவன் தலையில காபிர்னு எழுதி இருக்கு, அவன் தரத்தினை முடிச்சு எழுதி வச்சிருக்க, நம்ம பேச்சுக்கு சொல்லுவோமே, அந்த எழுதி வைக்கிறது இல்லப்பா, நெசமாவே தான் எழுதி இருக்குங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெசமாவே அந்த காஃபு ஃபே ரே என்று தனித்தனியா உச்சரிச்சு எழுத்து கூட்டி வாசிச்சு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்தூபுன் பைன ஐனைஹி காஃபிருன் சும்மத்த ஹஜ்ஜாஹா காஃப் ஃபே ரே அப்படி சொல்றாங்க. காபிர் என்று எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபு ஃபே ரே என்று எழுத்து கூட்டி வாசித்து காட்டினார்கள் என்பதை சஹீஹ் முஸ்லிம்ல எக்ரோஹு குல்லு முஸ்லிமின், எல்லா முஸ்லிமும் அதை வந்து வாசிக்குவான், எல்லாருக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். எந்த மனுஷனுக்கு இல்லாம இவனுக்கு மட்டும் ஒரு எழுத்து மூணு எழுத்து இருந்தா விளங்கிட வேண்டியானே? எந்த மனுஷனுக்காவது நெத்தியில எழுத்து எழுதி இருக்குமா? கரெக்டா அந்த காபு ஃபே ரேன்ற மாதிரி இருக்குன்னு பிளஸ் அந்த ஒன்றரை கண்ணும் இருந்துச்சுன்னு வைங்களேன், இவன் தான் தஜ்ஜால்னு விளங்கி கொள்ளலாம். அவன் அதுக்கு பிறகு அவன் என்னதான் சாதனைகள் செய்து காட்டினாலும் அவனை கடவுள் என்ற இறைத்தன்மை பெற்றவன் என்று நம்பக்கூடாது. அது ஈமான் உறுதி உள்ளவர்களுக்கு சாத்தியமா இருக்கும். அந்த தஜ்ஜால் வரக்கூடிய காலத்துல நடக்கிற முக்கியமான மேட்டர் என்னன்னு கேட்டா, அவன் எல்லா பக்கமும் அவன் போவான். தஜ்ஜால் வந்து எல்லா பகுதிகளையும் அவனுடைய ஆதிக்கம் வந்து தலைவிரிச்சு ஆடும், எங்க வேண்டாலும் போவான். அதுல வந்து அவன் போகாத இடம் வந்து ரெண்டு இடம் தான். ஒன்னு மக்காவுக்குள்ள அவன் நுழைய முடியாது, இன்னொன்னு மதீனாவுக்குள்ள நுழைய முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லா யதுகுலுல் மதீனத ருஅபுல் மஸீஹ் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய தஜ்ஜாலை பற்றிய பயம் மதீனாவுக்கு வரவே வராது. அந்த நேரத்தில் லஹா யௌம இதின் சபாத் அபுவாபின், அன்றைய காலத்தில் தஜ்ஜால் வரக்கூடிய காலத்தில் மதீனாவுக்கு ஏழு வாசல்கள் இருக்கும். அலா குல்லி பாபின் மலக்கானி, ஒவ்வொரு வாசல்லையும் இரண்டு வானவர்கள் காவலுக்கு நிறுத்தப்பட்டிருப்பார்கள். அதனால அவன் வந்து உள்ள நுழைய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறு, ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு, ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு ஆகிய இடங்கள்ல இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மதீனாவுடைய நுழைவாயில்களிலே வானவர்கள் இருப்பார்கள். அங்கே வந்து காலராவும் தஜ்ஜாலும் நுழைய முடியாது, காலராவும் மதீனாவுக்கு வராது, தஜ்ஜாலும் வரமாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகாரில ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ஐயாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னு ஆகிய ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு வரைக்கும் இந்த முன்னறிவிப்பு நிறைவேறுது. காலரா வராது என்று சொல்லி பதினாலு நூற்றாண்டு ஓடி போச்சு. இது வரைக்கும் உலகத்துல எல்லா ஊர்கள்லயும் பத்து இருபது தடவையா காலரா வந்திருக்கு. எந்த ஊரா இருந்தாலும் காலரா வராத ஒரே ஊராக மதீனா தான் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. இது நபிகள் நாயகத்துடைய முன்னறிவிப்பு. காலரா எப்படி வராதோ அதே மாதிரி தஜ்ஜாலும் வரமாட்டான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஅத்தில் மஸீஹு மின் கிபலில் மஷ்ரிகி ஹிம்மத்துஹுல் மதீனா, கீழ் திசையில் இருந்து அவன் மதீனாவை நோக்கி புறப்பட்டு வருவான். ஹத்தா என்சில துபுர அஹதின் சும்ம தஸ்ரிஃபுல் மலாயிகத்து வஜஹு கிபல ஷாம். அவன் மதீனாவை நோக்கி வரும் பொழுது வானவர்கள் தடுத்து நிறுத்தி அவனுடைய முகத்தை பிடிச்சி என்ன செய்வாங்க, திருப்பி வைப்பார்கள். அவன் சிரியாவை நோக்கி சென்று விடுவான், அங்குதான் அவன் நாசமா அழிந்து போவான் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற ஹதீஸ் முஸ்லிம்ல ஐயா ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது ஹதீஸா வருது. இதெல்லாம் மதீனாவுக்கு இருக்கிற பாதுகாப்பு. மக்காவிலையும் தஜ்ஜால் வரமாட்டான் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னு ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின் பலதின், எந்த ஊராக இருந்தாலும் சரி, இல்லாச யதவுஹு தஜ்ஜால், தஜ்ஜால் மிதி கால் மிதிக்காமல் இருக்க மாட்டான். தஜ்ஜால் கால் வைக்காத ஒரு ஊரும் இல்லை. மெட்ராஸ்லயும் வைப்பான், கும்பகோணத்திலையும் வைப்பான், அரபு அரபு நாடு முழுசும் வைப்பான், அமெரிக்காவில் வைப்பான், உலகத்தில் உள்ள எல்லா பகுதிகளிலையும் அவன் நுழைவான். கால் வைப்பான்னு என்ன அர்த்தம்? காலை தான் கொண்டு வைப்பான்னு அர்த்தம் கிடையாது. அந்த ஊர்ல அவனுடைய ஆதிக்கம் இருக்கும், நுழைவான். இல்லா மக்கத்தை ஒல் மதீனத்தை, மக்காவையும் மதீனாவையும் தவிர அங்க நுழைய முடியாது என்று அதை காப்பதற்காக வானவர்கள் வரிசையாக அணிவகுத்து நிற்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுக்கடுத்து சொன்னாங்க, இந்த மதீனாவுல நல்லவன் கெட்டவன் எல்லாம் கலந்திருப்பான். தஜ்ஜால் வரக்கூடிய அந்த காலத்துல வந்து கெட்டவனை விட்டு நல்லவர்களை பில்டர் பண்ணுவதற்காக அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, தஜ்ஜால் வரக்கூடிய காலத்துல மூன்று தடவை மதீனாவில் பூகம்பம் ஏற்படும். இந்த பூகம்பம் வந்த உடனே பயந்துகிட்டு கெட்டவன் ஓடி போயிருவான், எல்லாம் காலியாகி போயிருவாங்க, நல்லவர்கள் மட்டும் மிச்சமாவார்கள் என்றும் சொன்னார்கள். இது இவ்வளவும் சேர்ந்து புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னு ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலாவது ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம். இப்படிப்பட்ட கொடூரமான உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த தஜ்ஜால்ங்கிறவன் வரும் பொழுது என்னென்னலாம் நடக்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதாவது எப்படி வருவான்னு கேட்டா, தஜ்ஜால் வந்து மதீனாவுக்கு வருவான். மதீனாவுக்குன்னு மதீனாவை நோக்கி வருவான். அவன் அங்கே நுழைவது அவனுக்கு ஹராமா தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப மதீனாவுக்கு வெளியே உள்ள உப்பு உவர்ப்பு மண், உப்பு மண் இருக்குல்ல, உவர்ப்பு மண் ஒண்ணு இருக்கும் மதீனாவுக்கு அவுட்ல. அந்த இடத்துல வந்து அவன் என்ன செய்வான், நின்று உள்ள வர முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருப்பான். அப்ப அவனை நோக்கி அந்த மதீனாவில் இருக்கிற ஒரு நல்ல மனிதர் தைரியமா எதிர்கொண்டு போவாராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடக்கிற சம்பவத்தை அப்படி கண்மண்ணு சொல்றாங்க. அப்ப அவர் போய் என்ன செய்வாராம், நீ தாப்பா தஜ்ஜாலு, உன்னை பற்றி எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த மனிதர் அவர்கிட்ட போய் ஆர்குமெண்ட் பண்ணுவாராம். அப்ப தஜ்ஜால் சொல்வானா, நான் இந்த இந்த ஆளை என்கிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்றாருல, இவரை நான் கொன்று விட்டு உயிராக்கிட்டேன்னு சொன்னா என்னை நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு சொல்லுவானா. உடனே வந்து எல்லாரும் வந்து ஏத்துக்கிற மாட்டோம்ன்றுவாங்களாம். ஏன்னா மதீனாவுல உள்ள பில்டர் பண்ணி வச்சிருக்குது, வெளியே மதீனாவுல இருக்கிறவங்க மதீனாவுக்கு எல்லைக்கு வெளியே நிக்கிறவன்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டுமே உள்ள போய் பேசுறாரு. அப்ப என்ன செய்வான்னா, அதுக்கு பிறகு என்ன செய்வான்னு கேட்டா அவரை கொன்று உயிராக்கி காட்டுவான். அப்ப அவர் சொல்வார், அந்த கொல்லப்பட்டவரும் சொல்லுவாரு, மக்களும் சொல்லுவாங்க, இப்ப ஏற்கனவே இருந்த நம்பிக்கையோட நாங்க இன்னும் உறுதியா இருக்கணும், இது நடக்கும் என்று எங்களுக்கு ஆல்ரெடி ரசூலுல்லாஹ் சொல்லி தந்துட்டாங்க. அதனால நீ இறந்து போனால உயிர் ஆக்குனாலும் சரிதான், அதனால எல்லாம் நான் வந்து உன்னை நம்பிட போறது இல்லைன்னு அந்த கொல்லப்பட்டு உயிர்ப்பிக்கப்பட்டார அவர் சொல்லுவாரு. அந்த ஒரு தடவை தான் அவனால் அப்படி செய்ய முடியுமே தவிர இன்னொரு தடவை கொல்லுவதற்கு முயற்சிப்பான், அது நடக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இருக்கிறது. அதே மாதிரி அவன் வந்து என்ன செய்வான்னு கேட்டா, சொர்க்கம் நரகம் போன்ற செட்டிங் எல்லாம் பண்ணி வச்சிருப்பான். அவன் தன்னை கடவுள் ஆதிக்கம் பண்ணக்கூடியவன், இதான் சொர்க்கம், என்னை ஏத்துக்கிட்டவர்களுக்கெல்லாம் நான் இன்னென்னதை கொடுப்பேன், என்னை ஏத்துக்கிறார்கள் இங்க தள்ளிடுவேன்னு சொல்லி அவன் சொர்க்கம் நரகம் போன்ற செட்டப்புகளை எல்லாம் செய்து வைத்திருப்பான். அப்ப அவன் எதை சொர்க்கம் என்று சொல்கிறான் அது உண்மையில் நரகமா இருக்கும், எதை நரகம் என்று அவன் சொல்கிறான் அது சொர்க்கமா இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணதாக புகாரியில மூவாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல பார்க்கலாம். இதெல்லாம் அவனுடைய கேரக்டர். அவன் எப்படி எந்த காலத்துல வருவான், அந்த அந்த வரக்கூடிய வரலாறை பெருமான அப்பதான் அப்பதான் ஈசா நபி வர்றாங்க. அதுக்காக தான் இதை ஈசா நபியுடைய வரலாறுல சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா, இவ்வளவு கொடிய ஒருத்தன் நான் தான் அல்லான்னு சொல்லி ஆட்டம் போட்ட ஒருத்தன் அவன் என்னென்னலாம் பண்ணுவான், அப்ப எந்த கட்டத்துல ஈசா நபி வந்து குறுக்கிட்டு அவனை வந்து கொல்லுவாங்க என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம்ல நீங்க பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸ், பெரிய ஹதீஸ். அதை முழுசா அப்படி அர்த்தம் செஞ்சாலே அவன் யாரு என்ன ஃபுல் டீடைல்ஸ் விளங்கிடும். சொந்த கருத்தை தேவையில்லாத அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிவா விளக்கி இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன் யஹ்ருஜ் வ அன ஃபீக்கும், நான் உங்களோடு வசிக்கும் காலத்திலே அவன் வந்து விட்டான் என்று சொன்னால் ஃப அன ஹஜீஜுஹு தூனக்கும், உங்களை விட்டு நான் அவனை தடுத்து விடுவேன், நாங்க நான் வந்து காவலா நின்று கொள்வேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எப்ப வருவான்னு தெரியல, அதனால அத்தையாத்துல பாதுகாப்பு தேடுறாங்க. நம்ம இருக்கும்போது வந்துடலாம் தான் அவங்க நினைக்கிறாங்க. அப்ப நான் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து விட்டானே ஆனால் அவன் விஷயத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய என்னுடைய வேலையாகிவிடும்.
வலஸ்து ஃபீக்கும், நான் இல்லாத நிலையில் அவன் உங்களிடத்தில் வந்தானேயானால் ஃபம்ருஉன் ஹஜீஜ் நப்சிஹி, ஒவ்வொரு மனுஷனும் தன்னை தானே காத்துக்கொள்ள வேண்டும், நீங்க தான் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். வல்லாஹு கலீஃபத்தி அலா குல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் தான் என் என் இடத்தில் நின்று அவன் காப்பாற்ற, நான் என்று சொல்ல வேண்டிய வேலையை அல்லாஹ் செய்வான், அல்லாஹ் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹு ஷாபுன், அவன் இளைஞனா இருப்பான், வரும்போது கிழவனாலும் வரமாட்டான். தஜ்ஜால்ங்கிறவன் காலாகாலம் இருந்துகிட்டு இருந்தாலும் நம்ம இடத்துல வரக்கூடிய தோற்றத்தில் எப்படி இருப்பான்னு சொன்னா ஒரு திடகாத்திரமான ஒரு இளைஞனாகத்தான் அவன் என்ன செய்வான், வருவான். அவனுடைய கண்கள் வந்து ஒரு ஒரு கண்ணு வந்து சுருங்கி போயிருக்கும். அப்துல் உஸ்ஸான்னு ஒருத்தர் அன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருந்தார் மதீனாவுல. அவரை சொல்லி சொல்றாங்க, இந்த அப்துல் உஸ்ஸான்னு ஒருத்தர் பார்த்திருப்பீங்களே, ஏறக்குறைய அந்த ஆள் மாதிரி தான் அவன் இருப்பான்னு சொல்லி அந்த மக்களுக்கு காட்டுறாங்க. நமக்கு அந்த அந்த மக்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சி போச்சு அவனை கற்பனையில பாக்குறதுக்கு. நமக்கு அப்துல் உஸ்ஸா எப்படி இருப்பான்னு தெரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் உஸ்ஸான்னு ஒரு ஆளை சொல்லிட்டு, இந்த அப்துல் உஸ்ஸா இருக்காரு பாருங்க, அவர் மாதிரி ஏறக்குறைய அவன் இருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அப்துல் உஸ்ஸா எப்படி இருப்பாருன்னு அவங்க சொல்ல மறந்துட்டாங்க, நமக்கு சொல்லல. தெரியாத விஷயத்தை கற்பனை பண்ண முடியாது, அவர்கள் கரெக்டா மனக்கண்ணில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் சொல்றாங்க, ஃபமன் அதரக்குஹு மின்கும், உங்களில் யாராவது அவனை அடைந்து விட்டால், அவன் காலத்தில் வாழ நேர்ந்தால், ஃபல் யக்ரா அலைஹி ஃபவாத்திஹ சூரத்தில் கஹ்பி, சூரத்துல் கஹ்புடைய முதல் அத்தியாயங்களை, அதை பத்து வசனங்களை அவன் அவன் அருகிலே ஓதட்டும் என்று சொல்லிவிட்டு, இன்னஹு ஹாரிஜுன் ஹல்லத பைன ஷாமி வல் இராக், ஷாமு ஈராக், ஷாம்னா சிரியா, சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையில உள்ள ஹல்லா என்ற ஒரு ஏரியா, ஹல்லான்னு ஒரு ஏரியா இருக்குது. ஷாமுக்கும் அதாவது சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையில உள்ள ஹல்லா என்ற இடத்தில் தான் அவன் என்ன செய்வான், வெளிப்படுவான். அவன் வெளிப்பட்டு வரக்கூடிய இடம் அதுதான். யமீனம் ஷிமாலா, அவன் வந்து வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் எல்லா பக்கமும் இருக்கும், வலப்புறம் இடப்புறமாக ஏராளமான குழப்பத்தை என்ன செய்வான், ஏற்படுத்துவான். இதை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடை மறிச்சு சொல்றாங்க, யா இபாதல்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஃபஸ்புத்து, உறுதியாக நில்லுங்கள். அவன் வரக்கூடிய நேரத்தில் என்ன செய்யுங்க, கொள்கையில உறுதியா நில்லுங்க, அவனை கண்டு ஏமாந்துறாதீங்க, பயந்துரா நம்பிராதீங்க. அப்ப குல்னா யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய தூதரே, வமா லபசுஹு ஃபில் அர்லி, இந்த பூமியில அவன் எவ்வளவு காலம் இருப்பான், வருவாங்கிறீங்களே, வந்து எவ்வளவு காலத்துக்கு அவன் இவ்வளவு ஆட்டம் போடுவான்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்பஊன யௌமன், நாற்பது நாளைக்கு தான். தஜ்ஜால்களை வந்து வருஷக்கணக்கில் ஆட்டம் போட முடியாது, ஒரு நாற்பது நாள், ஒரு மாசம் பத்து நாள் நான் முடிஞ்சு வச்சுக்கிறேன், நாற்பது நாள் தான் அவன் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு விளக்குறாங்க, நாற்பது நாள் தான் லேசா நினைக்கிறாங்க. நாற்பது நாள்னா அதுல ஒரு விவரமும் இருக்குது. என்ன விவரம்? யௌமுன் கசனத்தின் ஓ யௌமுன் கஷஹரின் ஓ யௌமுன் கஜுமாத்தின். ஒரு நாள் என்பது வந்து ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கும், ரெண்டாவது நாள் வந்து ஒரு மாசம் அளவுக்கு இருக்கு, மூணாவது நாள் வந்து ஒரு வார அளவுக்கு இருக்கு, மீதி உள்ள முப்பத்தி ஏழு நாளும் சாதாரண நாள் அளவுக்கு இருக்குன்ட்டாங்க. அப்ப கணக்கு பண்ணிக்கிறீங்க, இப்ப ஒரு நாற்பது நாள் கிடையாது, இப்ப ஒரு வருஷம் ஒரு வருஷம் அளவுக்கு ஒரு நாள் போகும், ஒரு நாள் போகும். அது இன்னைக்கு உள்ள டேட்டா வச்சு கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னா ஒரு வருஷம் அளவுக்கு பெருசா இருக்கும் அந்த நாள் போவது. சூரியனுடைய வேகத்தை வந்து எல்லாம் நினைஞ்சிருப்பான், ரிவர்ஸ்ல சுத்தும்ல, கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்கு உதிக்கிறதுனா சூரியன் என்ன பண்ணணும், ரிவர்ஸ்ல சுத்தணும். அப்ப ரிவர்ஸ்ல சுத்துறதுக்கு முன்னாடி அப்ப நின்று நிதானிச்சு போகும் இல்லையா, அதனால அந்த சுலோ ஏற்படலாம். அதனால அந்த ஒரு நாள் ஒரு இரவு ஒரு பகல் வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இருக்கும். பல்கேரியாவில் இருக்கிற அது மாதிரி பல்கேரியா அந்த வடதுருவ பிரதேசங்கள்ல இன்னைக்கு கூட ஆறு மாசம் பகலு ஆறு மாசம் இரவா தான் இருக்குது. அவங்களுக்கு ஒரு வருஷம் தான் ஒரு நாள். வட துருவ பிரதேசங்கள்ல வசிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஆறு மாசம் சூரியன் இருந்துகிட்டே இருக்கும், ஆறு மாசம் சூரியன் இருக்கவே இருக்காது. அந்த துருவ பிரதேசம் ஏன்னா பூமிக்கு மத்தியில சூரியன் வந்து சுத்திக்கிட்டு இருக்குது, காட்சி இருந்துகிட்டு இருக்குது, அந்த சைடுக்கு இந்த சைடுக்கும் போகாது. அந்த கிராஸ் பண்ணி பூமத்திய ரேகையை கிராஸ் பண்ணி வெட்டும் போது அது வந்து சூரியன் தெரியும். மறுபடியும் ஆறு மாசம் கழிச்சு பூமத்திய ரேகையை வெட்டி மறுபடியும் கீழே போயிடும். அப்படி போகக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு என்ன செய்யாது, சூரியன் தெரியாம போயிடும். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் மாதிரி இருக்கும், இன்னொரு நாள் ஒரு மாசம் மாதிரி இருக்கும், இன்னொரு நாள் வந்து ஒரு ஒரு வாரத்தை போல இருக்கும். ஒரு சாயுர் ஐயாமிகி ஐயாமிக்கும், அவங்க அவனுடைய மற்ற நாட்கள் எல்லாம் உங்க சாதாரண நாட்களுடைய கணக்குல தான் இருக்கும். அவ்வளவு நாள் இருப்பான். ஏறக்குறைய ஒரு வருஷமும் ஒரு மாசமும் ஒரு வாரமும் அப்புறம் ஒரு முப்பத்தி ஏழு நாளும் அப்படி கணக்கு பண்ணிக்கிறீங்களேன், ஏறக்குறைய ஒரு வருஷம் ரெண்டு மாசம் ரெண்டு வாரம் ஆகுது. இது நம்ம கணக்குல எடுத்தோம்னு சொன்னா ஏறக்குறைய ஒரு வருஷமும் ரெண்டு மாசமும் ரெண்டு வாரமும் ஆகுது. அவ்வளவு அவ்வளவு டயத்துல அவன் இருப்பான். அப்ப சஹாபாக்கள் பாருங்க எவ்வளவு கவனம் அல்பம் கேட்கிறாங்க, இந்த ஒரு ஒரு வருஷம் வந்து ஒரு நாள் வந்து ஒரு வருஷம் அளவுக்கு போங்கிறீங்களே, அப்ப அது ஒரு நாள் தானே. அது ஒரு சூரியன் உதித்து ஒரு தடவை சூரியன் மறைகிறது தானே, அது ஒரு நாள் தான், ஒரு வருஷம் அளவுக்கு டைம் நீளுது. அந்த ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள்ல நாங்க அஞ்சு வேளை தொழுதா போதுமாங்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஒரு வருஷம் அளவுக்கு பெருசா இருக்குங்கிறீங்க, அது ஒரு நாள் தான், ஆனா அஞ்சு வேளை தொழுகை போதுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் எப்படி கேட்கிறாங்கன்னா, குல்னா யார சொல்லலாம் அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபதாலிக்கல் யௌமுல்லதி கசனத்தின், ஒரு வருஷம் அளவுக்கு இருக்கிற ஒரு நாள், அந்த நாளில் தக்ஃபீனா ஃபீஹி ஸலாத்து யௌமின், ஒரு நாள் தொழுகை எங்களுக்கு போதுமா கேட்ட உடனே காலலா போதாது, ஒரு வருஷம் அளவுக்கு உள்ள நாளைக்கு நீங்க ஒரு நாள் தொழுக முடியாது. ஃபக்துரு லஹு கத்ரஹு, அதுக்குரிய கணக்கு போட்டு நீங்க மதிப்பிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு வருஷம் அளவுக்கு நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்தை கணக்கு பண்ணி ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துல அஞ்சு அஞ்சு வக்து தொழுதுட்டே இருக்கணும். சூரியன் இருந்துகிட்டே தான் இருக்கும், பகலாவே தான் இருந்துகிட்டு இருக்கேன், ஆனா நீங்க இஷா தொழுவணும், பகலாவே இருந்துகிட்டு இருக்கேன்.